بسم الله الرحمن الرحيم.
ரெண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூத்தாகிறதுக்கு முன்னாடி கடைசியா சில விஷயங்களை வாய்க்குள்ளே முணு முணு முணுமுணு முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாங்க. சஹாபாக்கள் அதை உன்னிக்க உன்னிப்பா கவனிச்சு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை. தொழுகை இல்லாம ஒருவன் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வை சந்திச்சால், ஏன்னா நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய உன்னை கூப் நம்மளை கூப்பிட்டு அல்லாஹ் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கும் போது கேட்கக்கூடிய முதல் கேள்வியே உன்னுடைய தொழுகை எப்படி இருந்துச்சுன்னு. அல்லாஹ் கேட்பான், அவனுடைய ஃபர்தை பாருங்கம்மா, அஞ்சு வக்து கடமைகளை எப்படி நிறைவேற்றி இருக்கான்னு சொல்லி. அதில் நிறைய குறைபாடுகள் இருந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்லுவா, நஃபிலான வணக்கங்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்கம்மா, ஏதாவது நஃபில் செஞ்சிருக்கானா, சுன்னத்தான வணக்க வழிபாடுகள் ஏதாவது செஞ்சிருக்கானான்னு பாருங்கம்மா. இப்ப சுன்னத்தான வணக்க வழிபாடுகள் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த ஃபர்தெல்லாம் நிவர்த்தி செய்வான். அதை வச்சு. நமக்கு இங்க ஃபர்தே கிடையாது, எங்க போய் சுன்னத்தை தேடுறது? அப்படிதானே. நம்ம ஃபர்தே ஜமாத்தா தொழுகிறதோ, ஃபர்த கட கடமையான கடமையான தொழுகையை சரியான நேரத்துல தொழுகிறது கூட நமக்கு கிடையாது இங்க. இப்ப எங்க நஃபில் தஹஜத்தோ அல்லது அஞ்சு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரக்காத் ஒரு நாளுடைய சுன்னத்தோ நஃபிலான வணக்க வணக்க வழிபாடுகளோ சரியா நிறைவேற்றக்கூடியவங்க நம்மள எத்தனை பேரு? இப்ப எதை வச்சு அல்லாஹ் பூர்த்தி செய்வான்? அதுக்கு மேல நன்மைகள் இருக்கணுமே, அந்த நன்மைகளும் இல்லையே நம்மள்ட்ட. யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுடைய விசாரணை இந்த உலகத்துல கபூர்ல கபூருடைய வாழ்க்கையிலையும் சரி மஹ்ஷர்லையும் சரி கடுமையாயிரும், பயங்கரமாயிரும். அவனை மாதிரி அல்லாஹ் கடுமையா தண்டிக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்க மாட்டான், தொழுகையாளி தொழுகையை விடக்கூடியவனை தவிர. ஏன்னா தொழுகைங்கிறதா ஒரு முஸ்லீம் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு காஃபிர் யாரு, ஒரு முஸ்லீம் யாருன்னு அடையாளப்படுத்துறதுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொன்ன ஒரே நியதி, அஞ்சு வக்து தொழுதா முஸ்லீம், அஞ்சு வக்து தொழுதாட்டா நீ காஃபிர். நீ கோயிலுக்கு போட்டாலும் நீ காஃபிர் தான். நீ நினைச்சிருக்கலாம், நான் நான் வந்து அப்துல் பாசித், அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருக்கலாம், நீ ஃபாத்திமா, ஹதீஜான் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். நீ நினைச்சிருக்கலாம் நான் முஸ்லீம் தான், நான் வந்து என்னோட கெஜெட்ல வந்து கெசட்ல வந்து முஸ்லீம்னு இருக்கு, அந்த மாதிரி நான் முஸ்லீமா தான் மூத்தா போவோம், முஸ்லீமா தான் மஹ்ஷர்ல எழுப்புவாங்கன்னு சொல்லிட்டு. யார் உன் பட்டியல எங்க சேர்த்தாலும் சரி அல்லாஹ் சேர்க்க மாட்டான். தொழுகை இல்லைன்னா நீ போயிருன்றுவான். என்ன பாக்குறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, போயிரும்பா. நாளைக்கு மறுமையில சுஜூதுக்காக அழைக்கப்படும் எல்லா முஃமின்களும் போய் சுஜூது செய்வாங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி. சில பேருடைய முதுகுலாம் சாய்க்க முடியாது, கீழே போக முடியாது அவங்களால. குர்ஆன் சொல்லுது, யார் அவங்க? அல்லாஹ்வுக்காக அழைக்கப்படும் ஹய்யால ஸலா ஹய்யால ஃபலான்னு சொல்லி பெட்ல படுத்திருப்பான்.
தெரிந்த நிலையிலேயே அதான் சொல்லுதுன்னு தெரிஞ்சும் தன்னுடைய முதுகு அல்லாஹ்வுக்கு முன்னாடி சாய்க்காம இருப்பான். இவனை நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் மஹ்ஷர்ல முஃமின்கள் எல்லாம் சுஜூதுக்கு அழைக்கும் போது அல்லாஹ் குனிய விட மாட்டான். நீ உனக்கு தகுதி இல்லைன்றுவான். உலகத்துல தகுதியை கொடுத்தன், ஆயில கொடுத்தன், வசதியை கொடுத்தன், அப்ப நீ குனியல, இங்க வந்து குனிஞ்சு என்ன செய்ய போற? என்ன நன்மை உனக்கு கிடைக்க போகுது? எதுல இருந்து விடுதலை கொடுக்க முடியும் உனக்கு? நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொன்னாங்க, அஸ்ஸலா அஸ்ஸலா வ மலக்கத் ஐமானுக்கும், உன்னுடைய அடிமைகள், வலது வலதுகரம் சொந்தமாக்கப்பட்ட அடிமைகள் விஷயத்துல, தொழுகையுடைய விஷயத்துல கவனமா நடந்து கொள்ளுங்க. நாங்க ரசூலுல்லாஹ் அதை செயல்படுத்தி காட்டினாங்க. ஜமாத்துடைய தொழுகைக்காக அழைக்கப்பட்டுச்சு. மௌத்து நேரத்துல நடக்க முடியல அல்லாஹ்வுடைய தூதருக்கு. ரெண்டு பேரை கூப்பிட்டு தோளுக்கு மேல கைகளை போட்டு கால் பூமியில அப்படி இழுத்துட்டு போகுது. அந்த நிலையில போய் உட்கார்ந்து அபூபக்கருக்கு பின்னாடி உட்கார்ந்து ஜமாத்தை நிறைவேற்றுனாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். இப்ப நம்மெல்லாம் ஏமாத்திரும். அஸ்ஸலா அஸ்ஸலா வ மலக்கத் ஐமானுக்கும், அல்லாஹ்வுக்கு ரெண்டு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில இந்த அடியான் சந்திக்கும் போது அவனிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான செயலை அல்லாஹ் பார்க்கக்கூடியதே தொழுகைதான். அதுக்கப்புறம் தான் ஜக்காத், ஹஜ் எல்லாமே அதுக்கப்புறம் தான். உம்ரா என்ன வேணாலும் இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய கடமையில எது வேணாலும் இருக்கட்டும், அது எல்லாம் தொழுகைக்கு அப்புறம் தான். ஏன்னா அதுதான் அல்லாஹ்வுக்கு முக்கியம். அதை தான் அல்லாஹ் கட்டளையிட்டான் உங்களுக்கு. ஐம்பதை அல்லாஹ் ஐந்தா குறைச்சு கொடுத்தது காரணமே எல்லா அந்த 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 வக்துகளை இதுக்காகத்தான். அஞ்சு வக்து தொழுகை நான் விருப்பப்பட்டா தொழுவான கிடையாது. மௌகூத்தா, நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. நேரத்தை விட்டியா வயலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலிருந்து பொடுபோக்கா இருக்கக்கூடியவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும், வயல் நாசம் உண்டாகும் அல்லாஹ். அவ்வளவுதான். அஹரு ஸலாத்தான் உகாத்திஹா, யார் அவர்கள் தொழுகையை தாமதப்படுத்துவாங்க. தொழுகையை தாமதப்படுத்துறவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம்னு சொன்னா தொழுகையை விடக்கூடியவங்க எல்லாம் இப்ப எந்த நம்பிக்கையில அல்லாஹ் எனக்கு அருள் செய்வான், எந்த நம்பிக்கையில அல்லாஹ் என்ன பாவம் மன்னிப்பா, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பா நம்பிக்கை வைக்க முடியும்?